அனைவருக்கும் வணக்கம்மா. எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க உறவுகளே? நம்ம முளைப்பாரி போட்டோம். முளைப்பாரி போட்டு இன்றைக்கி நாலாவது நாளா சாமி? இன்றைக்கி நாலாவது நாள். வர்ற வெள்ளிக்கிழமை அன்றைக்கி சாயந்தரமாக ஒரு 3:30 மணிக்கெல்லாம் நம்ம இங்கேருந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சோம்னா தான் 4 மணிக்கெல்லாம் இங்கேருந்து நம்ம வெளியே கிளம்பி போக முடியும். மக்கள் எல்லாருமே கண்டிப்பாக நம்ம ஊரில் தொட்டியத்தை சார்ந்தவங்க, பக்கத்தில் உள்ளவங்க நிறைய பேர் எல்லாம் சொல்லியிருக்காங்க. முளைப்பாரிக்காக எல்லாம் போட்டுட்ருக்கோம். தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அந்த இது வரைக்கும் இந்த 4 நாளாக பாத்திரம் ஒரு சாமி வாங்கம்மா வரணும். இந்த 4 நாளுமே பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டதுலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம கும்பபாரி போட்டு தினமும் அன்னதானம், ஆட்டோ ஆஃப் பண்ண சொல்லு சாமி, அன்னதானம் கொடுத்துட்ருக்காங்க. அப்போ இன்றைக்கி வந்து நேற்று பார்த்தீங்கன்னா யார் சாமி கொடுத்தா நேற்று அந்த அண்ணன் பேர் மறந்துடுச்சு. அவர் அண்ணன் பேர் நல்ல பேர் மறந்துருச்சு. அப்புறமா வந்து பொங்கல் வைக்க சொல்லியிருந்தாங்க. சாப்பாடு வச்சு நம்ம கொடுக்கலாம் அப்படின்றதுக்கோசரம் அதை செஞ்சோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தொட்டியத்தை சார்ந்தவங்க தான். அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு வந்து புளி சாதம் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பொருள் வாங்கி கொடுத்துட்ருக்காங்க. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்களாவே முன்ன வந்து என்னம்மா நான் செய்யணும் அப்படின்ட்டு அதில் காசு எடுத்து சொன்ன அவருக்கு எவ்வளோன்னு கேட்டு என்னம்மா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு அவங்கள பங்கீடாக அதை வந்து செய்கிறாங்க. மதுரகாளிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி என் பிள்ளைங்களும் சரி, முளைப்பாரி போட்ட நாள்லேருந்து நம்ம முளைப்பாரி மட்டும்தானே போட வந்தோம், அது மட்டும்தான் நம்மளோட வேலை அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் நான் என்ன வேலை சொன்னாலுமே முளைப்பாரி போட்டு முடிஞ்சு அவங்களுக்கே பார்த்தீங்கன்னா அந்த டைமில் தண்ணி தெளிச்சுட்டு அந்த சடவு இருக்கும், உடம்புல அந்த டயர்டு இருக்கும். அதை தாண்டி பிள்ளைங்க இருக்கும்போது வாங்க சாமி அப்படின்னாலும் இங்கேன்னு இல்லை, எப்பயுமே நான் வந்து கூப்பிடாமல் 2 பேரும் செய்கிற ஒரே ஒரு வேலை என்னென்னா பூண்டாக இருக்கட்டும் வெங்காயமாக இருக்கட்டும் பொறுப்பாக உட்காந்து உரித்து மற்ற வேலைக்காக நான் கூப்பிடுவேன், வாங்க சாமி அந்த வேலை செய்யுங்க இந்த வேலை செய்யுங்கன்ட்டு. ஆனால் அந்த ஒரு வேலைக்கு நான் சொல்லவே மாட்டேன். அதை அழகாக பொறுப்பாக எடுத்து ஏதோ நம்மளால் கொஞ்சம் நேரத்துக்கு டைம் இருக்கும்போது ஒதுக்கி அம்மாவுக்கு உதவி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க எனக்கு உதவி பண்ணிகிட்ருக்காங்க. அதை தாண்டி பார்த்திங்கன்னா நம்ம சமைக்கணும் சமையல் பண்ணணும் அப்படிங்கும்போது வேறு யாரையுமே விடலை, நம்மளாவே இப்போ நம்ம முளைப்பாரி போட்டவங்களுக்கும் நம்ம சமைக்கணும் இல்லைங்களா? அதனால் அது போக வந்து பார்த்திங்கன்னா மற்றபடி வந்து அன்னதானம் கொடுக்கறதுக்கும் நம்மளே சமைச்சிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் சமைச்சிட்ருக்கோம். எல்லா உறவுகளுமே நம்ம மக்கள் எல்லாருமே தேடி வந்து ஒவ்வொரு பொருளாக வாங்கி கொடுத்துட்ருக்காங்க. அதை தாண்டி நம்ம பண்ண வீட்டுக்கு உரிமையாளர் அண்ணா, அவங்க இந்த இடத்துக்கு சொந்தக்காரங்க. ஒரு நிமிஷம் இருங்க, அந்த ஆட்டோ போயிடும். போயிட்டாரம்மா?
போயிட்டாரு.
இந்த பண்ண வீட்டுக்கு சொந்தக்காரரு அவங்களே வந்து நம்மளை பார்த்துட்டு நாங்களும் ஒரு நாளைக்கு சாப்பாடு செஞ்சு போடலாமா, என்ன பொருள் வேணுங்கிறது மட்டும் சொல்லுங்கள், கடையில் போய் நீங்கள் வாங்கிக்கோங்க, நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். சொன்னதுக்கப்புறம் அதுவே நம்ம மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்துச்சு. அதே மாதிரி மதுரகாளியம்மனுக்கு முளைப்பாரி போட்ட இடத்துல அவ்வளோ ஒரு சுத்தமாக எல்லா மக்கள் வர்ற மக்களும் அவ்வளோ அழகாக எங்களுக்கு ஒத்துழைச்சி நல்லபடியாக பண்ணணும், விசேஷத்தை நல்லபடியாக பண்ணணுன்ட்டு அவங்க அழகாக பண்ணி எல்லாம் சிறப்பாக பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க.
அதை விட வந்து பார்த்தீங்கன்னா நேற்றெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு 4 பேர் தான் வந்தோம். ஏ சாமி,
ஆ ஆமா. ஒரு 10 பேர் வந்திருந்தாங்க.
ஒரு 10 பேர் வந்தோம். ஒரு 7 மணி இருக்கும் தங்கம்.
ம். ஆமாங்க.
7 மணிக்கு எப்பயுமே கும்பம் எடுத்து வைக்கிறதுக்கு 7 மணிக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருவாங்க. ரெடி பண்ணி வச்சோடனே மாணிக்கத்து நான் போய் சொல்கிறேன், சரி ஆள் கம்மியாக இருக்குது மாணிக்கம், பாட்டை பாடுங்க அப்படின்னு. ஒரு விஸ்வா வந்து சொன்னாப்புல, அம்மா இன்னும் கொஞ்சம் நேரம் இருப்போம், கொஞ்ச நேரம் பொறுங்கம்மா பார்ப்போம், கொஞ்ச நேரம். அந்த நேரத்தில் நான் இந்த பக்கம் வந்துட்டு இந்த சாப்பாடெல்லாம் செஞ்சு அந்த சாப்பாடெல்லாம் கிளறி வச்சுட்டு கொடுத்துருமா, அவன் எடுத்துகிட்டு போயிடுவான் பலூனை. எல்லா வேலையும் செஞ்சு வச்சுட்டு பார்த்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா எப்படி தான் அவ்வளோ மக்கள் வந்தாங்கன்னே தெரியலம்மா. அவ்வளோ ஜனங்க வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறமே அவ்வளோ அவ்வளோ ஒரு நிறைவாக இருந்துச்சு இந்த இடமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நிறைவாக இருந்துச்சு. நாங்களாம் வந்து இந்த இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன பிள்ளையிலேருந்து வரும்போது பண்ணை வீடு அப்படிங்கும்போது எப்பப்போ வருவோம்னு பார்த்தீங்கன்னா திருவிழா டைமில் வருவோம் சாமி.
ம், ம், ம்.
தேர் தூக்கிட்டு வராங்க இல்லையா, அந்த தேர் தூக்கும்போது முதல் எல்லாம் வந்து இங்கே உடச்சிட்டு வரும்போது இந்த இடத்துக்கு வருவோம் நாங்கள்.
ஆமாங்கம்மா. ஆ, ஆ, ஆ.
சாமி வந்து இங்கே வந்து தேர் போட்டு அது இதெல்லாம் பண்ணிட்டு போவாங்க.
ம்.
அடுத்து வந்து ஆணி திருமஞ்சனம் அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஊரில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம மற்ற கோயிலெலாம் பொங்கல் வச்சு கிடா வெட்டி சாமி திருவிழா போடுறாங்கல்லம்மா, இது எந்த நேரமும் பொங்கல் வைக்க வேண்டுதல் வச்சவங்க பொங்கல் வைப்பாங்க வந்து நம்ம கோயிலில்.
ம். ம். ம்.
ஆமாம், அதே மாதிரி திருவிழா காலகட்டத்தில் வந்து தீர்த்த குடம் பால் குடம் இந்த மாதிரி வந்து காலையில் தீர்த்தம் கொண்டு வருவாங்க.
ஆ.
அதுதான் அக்னி சட்டி. நம்ம பூவோட அக்னி சட்டி சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த அக்னி சட்டி வந்து பார்த்திங்கன்னா தனிப்பட்ட முறையாக அம்மாவுக்கு அக்னி சட்டி அழகு போட்டு வர்றது வந்து பார்த்திங்கன்னா ஆனி மாதம் மதுரை காளிக்கு ஆனி மாதத்துல தான் அதை நடத்துவாங்க.
ஆ. ஆமாங்கம்மா. ஆ. ஆ.
ஆனி மாதம் வந்து பார்த்திங்கன்னா அந்த
சரிங்கம்மா. அது ஆனி திருமஞ்சனத்துக்கு எதுக்கும்மா வைக்கிறீங்க?
ஆனி திருமஞ்சனத்துக்கு தான் வச்சு நடத்துகிறாங்க சாமி. அதை ஆனி திருமஞ்சனம் வருது இல்லைங்களா, அந்த ஒரு நாளை நியமனம் பண்ணி வச்சுருக்காங்க. அது ஏதோ 86வது வருஷமோ 90 எத்தனை 90 வருஷமாக பக்கமாக நடத்திட்டு இருக்காங்க சாமி. அதை வந்து விழாவுக்கு நம்ம அந்த விழாவை வந்து நடத்தக்கூடியவங்க நம்ம தொட்டியத்தை சார்ந்த மக்கள் தான் அதை முன்னே நின்று அதை ஒரு இதுவாக பண்ணி அதை வழிநடத்தி இன்ன வரைக்கும் கொண்டு வந்துட்டுருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க.
சரிங்கம்மா, சரி.
அது வந்து பார்த்திங்கன்னா அப்போது திருநெல்வேலி இருக்குல்லம்மா, திருநெல்வேலி, ராஜபாளையம், தூத்துக்குடி பக்கத்துல இருந்தெல்லாம் வந்து முதல்ல வந்து ஒரு அந்த நாளில் மாட்டு வண்டியில் வருவாங்களாமா கோயிலுக்கு.
ஆ, ஆமாங்கம்மா. ம். ஆ, ஆ, ஆ.
அவங்க பாரம்பரியமாக அவங்களோட உறவுகள் எல்லாத்துக்கும் சொல்லி இப்போ வந்து டூரிஸ்ட் போகிறாங்க தங்கம்.
ஆ, ஆ, ஆ.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய உறவுகள் 7 பஸ்ஸு, 8 பஸ்ஸு, 10 பஸ்ஸுன்னு சொல்லி இப்போல்லாம் 15 பஸ்ஸு பக்கமாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. அது வாங்கிக்குமா 15, ஆமாம் 15 பஸ்ஸு வரும் ஆனி திருமஞ்சனத்துக்கு.
பரவால்லம்மா. ம். அவ்வளோ பேர் வருவாங்க.
ஆமாம், அவ்வளோ மக்கள் வருவாங்க. அவ்வளோ மக்கள் வந்தாலுமே அந்த மக்களும் சரி, நம்ம தொட்டியத்தை சார்ந்த மக்களும் சரி, நம்ம அக்னி சட்டி அழகு போட்டு எடுத்து வரும்போது அவங்களாம் எதிர்பார்த்து வர்றது நம்ம குடும்பம் எப்போ வருவோம்.
ம். ம்.
அதாவது ஒவ்வொருத்தரும் போயிட்டு இருப்பாங்க, மக்கள் தண்ணி ஊற்றிக்கிட்டு ஜூஸு அன்னதானம் எல்லாம் கொடுத்துட்டு இருப்பாங்க.
ம். ஆ, ஆ, ஆ.
அப்படி கொடுக்கும்போது நம்ம உறவுகள், நம்ம கோவை மீரா குடும்பம், நம்ம குடும்பம் எப்போ வரும் தான் நம்ம ஊர் மக்களே எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க சாமி.
ம்.
ஏன்னா பிள்ளைங்க ஆடி பாடி அவ்வளோ சந்தோஷமாக அம்மாவை கொண்டு வர்றது, கரகம் எடுத்துகிட்டு வர்றது, அழகு போட்டு வர்றது, அக்னி சட்டி எடுத்துட்டு வர்றது, இதெல்லாம் பார்க்கும்போது மக்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்.
ம். ம். அப்படிங்களா? சரிங்கம்மா, சரிங்கம்மா.
அந்த மாதிரி ஒவ்வொரு விசேஷமும் சிறப்பாக நடக்கும். இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கும்பாபிஷேகம்
அந்த 2 தடவை தான் பண்ணை வீட்டுக்கு வருவீங்க. என்னங்கம்மா?
ஆமாடி தங்கம். அந்த ரெண்டே பற்றியா நம்ம எங்கே விட்டோன்னா அங்கே பிடிச்சிட்டாங்க.
அந்த மாதிரி 2 டைம் தான் சாமி வருவோம்.
ஆ.
இன்னைக்கு வந்து இந்த இடத்துல நம்ம உட்காந்து சமைச்சு ஆத்தாளுக்கு முளைப்பாரி போட்டு நம்ம இத்தனை நாளாக இருப்போம். அந்த உரியவங்களே நம்மளை கூப்பிட்டு பேசுவாங்க. இங்கே இருக்கிறவங்களாம் நம்மகிட்ட அப்படி இருப்பாங்கங்கிறது நமக்கு தெரியாது தங்கம்.
ஆமா, ஆமா, ஆமா. ஆ.
எந்த ஒரு பொருளுமே நம்ம எட்டாத ஒரு பொருளை தூரத்துல இருந்து பார்த்து நம்ம பரவாயில்ல அது இவ்வளோ அழகா இருக்குன்னு நினைக்கிற ஒரு பொருளை அங்கேயே நம்ம போய் தங்கி இருந்தால் அது நமக்கு எவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்கும்.
அதான் சொல்லுங்க. அது பெரிய குடுப்பனை இல்லைங்கம்மா.
ஒவ்வொன்றும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சிறப்பாக நடந்துட்டு இருக்குது மதுரகாளி அம்மனுக்கு உறவுகளே. நிறைய பேர் வந்து அம்மா கொஞ்சம் காமெடி வீடியோவாக போடுங்க அப்படின்னு சொன்னீங்க. என்ன தெரியுங்களா உறவுகளே, இந்த ஒரு வாரம் மட்டும் கொஞ்சம் பொறுத்துக்குங்க, தயவு கூர்ந்து பொறுத்துக்கணும். என்னென்னு கேட்டிங்கன்னா, பிள்ளைங்க தான் அவங்க தான் இருக்காங்க, பசங்க தான் இருக்காங்க, வேறு யாரும் இல்லை. சுமதி மட்டும்தான் என் கூட இருக்கா. நாகரிக மாலா வந்து மேல்மருவத்தூருக்கு மாலை போட்டு போயிருக்காங்க. அப்புறம் என் மருமக சாந்திக்கு வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் அவங்க எல்லாத்தையும் பார்த்துக்க சொல்லி அங்கே இருக்கிறாங்க. இனி வரும்போது தான் அவங்க கூட்டிகிட்டு வருவாங்க எல்லாத்தையும். வந்ததுக்கப்புறம் வந்து ஒரு வீடியோவாக நம்ம போடலாம். ஏன்னா அதுக்கு இடையில நேரம் இல்லைம்மா. ஏன்னா முளைப்பாரி போடுற பிள்ளைங்களுக்கு சமைக்கணும், அப்புறம் மற்றவங்க யாரோ ஒருத்தர் வந்துட்டு இருக்கிறாங்க, ஒவ்வொரு வேலையாக பார்த்துட்டு பார்த்துட்டு இருக்கனால நமக்கு நேரம் இல்லாதனால தான் இந்த காமெடி வீடியோ போட முடியல. இதுக்கிடையில வந்து நம்ம ஆதிரா வந்துட்டாங்க. ஷார்ட் வீடியோவாக ஷார்ட்டாக போடுற வீடியோவாக உங்களுக்கு எடுத்து எடுத்து நான் போடுவேன் உறவுகளே, தொடர்ந்து பாருங்கள். அதே மாதிரி நம்ம பக்கத்தில் உள்ளவங்க நம்ம திருச்சி மாவட்டத்தில் இருக்கட்டும், அப்புறம் நாமக்கல்ல இருக்கட்டும், ஏன்னா இதுக்கு இடையில தான் தொட்டியம் இருக்குது. திருச்சிக்கும் நாமக்கல் 2 மாவட்டத்துக்கு இடையில தான் நம்ம தொட்டியம் இருக்கிறதுனால பக்கத்தில் உள்ள மக்கள் கண்டிப்பாக வரணும். இன்றைக்கி கூட ஒரு பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா பேசுனாங்க, என்னவோ பேர் சொன்னாங்க, பேர் தான் மறந்துட்டேன். திருச்சி பக்கத்தில், அம்மா இன்றைக்கி நான் வாத்தலை வர்றேம்மா, வாத்தலையில் வந்ததுக்கப்புறம் உங்களை பார்க்க முடியுமான்னு கேட்டாங்க. கண்டிப்பாக வாங்க தங்கன்னு அவங்களும் வரேன்னு இருக்காங்க. அம்மா அப்படின்னு நின்னாய கொஞ்ச நேரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால வந்து கண்டிப்பாக உறவுகளே நீங்கள் எல்லோரும் பக்கத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்க. வாரது மட்டும் இல்லாமல் ஒரு சாயந்தர டைமில் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கும்மிப்பாட்டு நிகழ்ச்சியில் நீங்கள் கலந்துக்கலாம். மதுரகாளி அம்மனுக்கு முளைப்பாரி போட்டிருக்கோம். அப்படி மதுரகாளி சாமியை கும்பிட்ட மாதிரி இருக்கும், அப்படி எங்களையும் பார்த்துட்டு போன மாதிரி உங்களுக்கு இருக்கும். அதனால வாங்க உறவுகளே, மறக்காமல் வாங்க. கண்டிப்பாக நல்ல நல்ல வீடியோவாக நாங்கள் பதிவிடுவோம். நேரம் இருக்கிறப்ப போடலான்னு பார்த்தா பிள்ளைங்க தூங்கிடுறாங்க, ஏன்னா டயர்டாக இருக்கும் பாவம் அவங்களுக்கும். அதை தாண்டி வேறு யாரும் இல்லை. அதனால தான் பார்த்து இந்த மாதிரி வீடியோவாக நம்ம போட்டுட்ருக்குறோம். எதுவும் தயவு செய்து தப்பாக நினைக்காதீங்க உறவுகளே. கண்டிப்பாக உங்களுக்கான வீடியோ நாங்கள் போடுவோம். நாங்கள் கும்பிட்ற மதுரகாளி அம்மன் இப்படி கொலுவில் இருக்கிறாங்க அந்த ஆத்தா உங்களுக்கும் எல்லாத்துக்கும் நல்லாசி புரிஞ்சு எல்லாரும் நீங்கள் நல்லா இருக்கும்னு சொல்லி நான் கும்பிட்ற கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருமே முளைப்பா ஏய் போறியா அந்த பக்கம் பலூனை பிடிங்கிட்டு விடு. 5 பலூன் உடச்சு போட்டாமா. ஒரு பாக்கெட் வாங்கி வந்து கொடுத்துருக்குது. ஊதி நேற்று ஒரு பலூனை கொண்டாந்து கொடுத்தா அம்மாயி இதை ஊதி கொடுன்னு சொல்ல, நான் பிடிச்சி ஒரே ஊது தான் ஊதிட்டு அவங்க அம்மாச்சிட்ட பேசிக்கிட்டு இருக்கணும். பட்டீர்னு அடி, என்ன அது வெடிச்சு போச்சு.
உடைச்சிட்டேன் பலூன.
ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு உறவுகளே, மறக்காமல் நீங்கள் எல்லாரும் வந்து கலந்துக்கணும். என்னோட அன்பு உறவுகள் எல்லாரும் நீண்ட ஆயுளும் நிறைஞ்ச செல்வத்தோடு இருக்கும்னு சொல்லி நாங்கள் கும்புற மதுரகாளிட்ட வேண்டிக்கிறோம். என்ன சாமி? அப்படி உங்கள் பொண்ணான வாயால் ரெண்டு பேர் வந்து எல்லாத்துக்கும் ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
எல்லாரும் நல்லபடியாக கும்பாபிஷேகத்துக்கு வந்து சேருங்க. நாங்களும் வந்திருக்கோம். நீங்களும் வந்து அம்பாளுடைய பயனடையுமாறு எல்லாரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம்.
நாங்கள் எப்படி இந்த அரிய வாய்ப்பு கிடைச்சிச்சோ அது மாதிரி உங்களுக்கும் இந்த வாய்ப்பு கிடைக்கணும். நீங்கள் எல்லாரும் வந்து இங்கே கலந்துக்குங்க. எல்லாரும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தோட அம்பாளோட அனுகிரகத்தோட எல்லாரும் சௌக்கியமாக இருக்கணும்னு வேண்டிக்கிறோம்.
ஆமாம், இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும். ஏன்னா எங்கள் ஊருக்கு இது புதுசு. முளைப்பாரி அப்படிங்கிறது வந்து நம்ம இந்தாடா ஏய் என்ன வேணும் இப்போ பார்க்குறியாப்ப கரண்டியை சூடு வச்சு இழுத்து விட்றேன் பார்த்துக்காமா. அதனால பார்த்தீங்கன்னா உறவுகளே, சின்ன பிள்ளைங்கம்மா பலூனை உடச்சிட்டு இங்கே வந்து அவங்க அக்கா தங்க அண்ணன் தங்கச்சி சண்டை போட்டு இந்த தமிழ் போய் போய் அவங்கள போய் வம்பு கூப்பிட்டு வந்துடுறான் போய் அங்கிட்டு. அதனால உறவுகளே, இது வந்து எங்களுக்கு புதுசு நம்ம ஊர் மக்களுக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா போடுவாங்க, முளைப்பாரி போடுவாங்க ஆடி 18க்கு, அப்புறம் கோயில் திருவிழாவுக்கு ஒரு சிலர் போடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி சிறப்பாக, அதாவது என்ன இவ்வளோ பெரிய முளைப்பாரிலாம் போட்டது கிடையாது. முதல் முறையாக அவங்க வந்திருக்கனால நேற்று வந்தவங்களாம் சொன்னாங்க, நிறைய ஊர்களில் நாங்கள் பார்த்துருக்குறோம் அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இன்றைக்கி நம்ம ஊரில் அப்படி இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதாவது பெண்கள் சொல்கிறது ஒரு பெரிய விஷயமே இல்லை. எல்லாரும் சாமி கோயிலுக்கு போவோம், பிடிப்போம், பார்த்துப்போம்னு சொல்லிட்டு. ஆனால் கோயிலுக்கு மற்ற ஆண்கள்லாம் எல்லாருமே எல்லா கோயிலுக்கு போவாங்கன்னு சொல்ல முடியாது, வேலை வெட்டி இருக்கும். அதனால் வீட்டில் உள்ளவங்க மட்டும் போவாங்க. அந்த மாதிரி இன்றைக்கி வந்த மக்கள் ஆண்கள் எல்லாருமே பார்த்தவங்களே வந்து எங்களுக்கே மெய் சிலுக்கிற அளவுக்கு இருக்குதுமா அப்படின்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா அந்த வர்ணிப்பு ரெண்டு பேரும் விஸ்வா மாணிக்கம் அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சாமியை வந்து ஏதோ ஒரு இதுக்காக இல்லாமல் கடமைக்காக சாமி கும்பிடாமல் அந்த உள் உணர்வோடு அந்த ஆத்தாவை அழைக்கும் போது சாமி வராதவங்களுக்கு கூட அந்த ஒரு நிமிஷமாவது அப்படியே உடம்பு தரணும், ஒரு செகண்ட் அப்படி நம்ம அப்படியே சிலுக்க வச்சுட்டு போகிற அளவுக்கு அந்த மாதிரி ஒரு குரல் வரம் கொடுத்துருக்க கடவுள். கண்டிப்பாக வாங்க உறவுகளே, எல்லாரும் வாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா முளைப்பாரி எடுக்கிறது 31ஆம் தேதி நம்ம முளைப்பாரி எடுப்போம். அது வரைக்குமே நம்ம இந்த இடத்துல தான் இருப்போம் உறவுகளே. கண்டிப்பாக எங்களை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க வாங்க, வந்து பாருங்கள். அதை தாண்டி முதல்ல வந்து அந்த முளைப்பாரி கும்மி பாட்டு பாடுற நிகழ்ச்சியே வந்து நீங்கள் கலந்துக்குங்க. அந்த ஆத்தாவோட அருள் உங்கள் எல்லாத்துக்கும் கிடைக்கட்டும். இன்னைக்கு திருமண நாள் காணக்கூடிய அத்தனை உறவுகளுக்கும் இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்மா. இன்று பிறந்த நாள் காணக்கூடிய அத்தனை உறவுகளுக்கும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் தங்கங்களா. நன்றி.